Jehovah Hoseenu.
இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம்னா தாவீது ராஜாவை பற்றி தான் பார்க்க போறோம். நியாயாதிபதிகள் காலம் முடிவடைந்த பிறகு ராஜாக்களின் காலம் ஆரம்பித்தது. சவுலை தேவன் ராஜாவாக, இஸ்ரவேலர்களின் முதல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணாங்க. தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை என்பதே தேவ கோபத்துக்கு காரணமாக இருந்தது. எனவே சாமுவேல் மூலமாக தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணாங்க. அதற்கு பின்பு சவுலின் மேல் பொல்லாத ஆவி இறங்கும் போது தாவீது சுரமண்டலம் வாசிப்பாங்க. சவுல் சரியாகி விடுவாங்க. எனவே சவுல் தாவீதை மிகவும் நேசிச்சாங்க. இதற்கு பின்னர் தான் கோலியாத் யுத்தம் செய்ய வராங்க. தாவீது சவுலிடமிருந்து திரும்பி பெத்லஹேமுக்கு போய் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்காங்க. அதுவும் கொஞ்ச ஆடுகள் தான். தாவீதின் அண்ணன் அந்த கொஞ்ச ஆடுகளை நீ என்ன செய்தாய் என்று கேட்கிறாங்க. தாவீது ஏழை மேய்ப்பன் அல்ல, பணக்கார வாலிபன். எனவே தான் கொஞ்ச ஆடுகளை மேய்ச்சாங்க. அண்ணன்மார பார்க்க வரும் இடத்தில் கோலியாத்த பார்க்கிறாங்க. அவங்களால இருக்க முடியவில்லை. விருத்த சேதனம் என்பது உடன்படிக்கையின் அடையாளம். தேவனோடு உடன்படிக்கை செய்திருக்கிற இஸ்ரவேலருக்கு விரோதமாக வருகிறாயா என்று கோபத்துடன் வந்து வெற்றி பெறுறாங்க. தேவன் மேலுள்ள வைராக்கியம் தெரிகிறது. இந்த யுத்தம் முடிந்த பிறகு மீண்டும் சவுல் தாவீதை தன்னுடனே வைத்து கொண்டாங்க. யோனத்தான் தாவீது நட்பு மிகவும் ஆழமானது. யோனத்தான் தன் உயிரை போல தாவீதை நேசிச்சாங்க என்று வேதம் கூறுகிறது. சாமுவேல் தன்னை இஸ்ரவேலின் ராஜா என்று அபிஷேகம் செய்தார். இப்பொழுது நான் சவுலிடம் திரும்ப வந்து விட்டேன். ஒருவேளை அரசனாகும் வாய்ப்பு இனி கிடைக்கும் என்று தாவீது நம்பியிருப்பார். சவுல் கோலியாத்தை கொல்பவனுக்கு தன் மூத்த மகள் மேராவை திருமணம் செய்து கொடுப்பேன் என்று சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை ராஜாவின் மருமகனாகி நான் அடுத்த ராஜா ஆகலாமோ என்று கூட யோசிச்சிருப்பாங்க. ஆனால் சவுலோ மேராவை வேறொருவனுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறாங்க. அதற்கு பின்பு தாவீதும் யோனத்தானும் நண்பர்களாக இருக்கிறாங்க. ஏனோ யோனத்தானுக்கு தாவீதின் மீது அவ்வளவு அன்பு. பொதுவாக இஸ்ரவேலர் உடன்படிக்கை செய்தால் அதை விட்டு மாற மாட்டார்கள். உயிரை கொடுத்தாவது உடன்படிக்கையை காப்பாற்றுவார்கள். யோனத்தான் தாவீதிடம் சொல்லுறாங்க, மேலும் நான் உயிரோடு இருக்கையில் நான் சாகாதபடிக்கு நீர் கர்த்தரின் நிமித்தமாய் எனக்கு தயை செய்ய வேண்டியதும் அல்லாமல் கர்த்தர் தாவீதின் சத்துருக்களாகிய ஒவ்வொருவரையும் பூமியின் மேல் இராதபடிக்கு வேர் அறுக்கும்போது நீர் என்றென்றைக்கும் உமது தயையை என் வீட்டை விட்டு அகற்றி விடாமலும் இருக்க வேண்டும் என்று யோனத்தான் கேட்கிறாங்க.
இப்படிதான் யோனத்தான் தாவீதின் குடும்பத்தோட உடன்படிக்கை செஞ்சாங்க. சில நாட்கள் கழித்து சவுலும் யோனத்தானும் மரணம் அடைந்து விட்டாங்க. தாவீது சியோன் கோட்டைய பிடிக்கிறாங்க. அதை தாவீதின் நகரமாக்கினாங்க. உடன்படிக்கை பெட்டிய மீண்டும் எருசலேமுக்கு கொண்டு வந்தாங்க. இப்பொழுது அவங்க கேட்ட கேள்வி, யோனத்தானுக்காக நான் யாருக்காவது தயை செய்யும் அளவுக்கு யாராவது உயிருடன் இருக்கிறாங்களா? தாவீது தன் நட்பில் எவ்வளவு உண்மை உள்ளவர் என்பதை இதில் அறியலாம். இரண்டு காலும் முடமான ஒரு பிள்ளை இருக்கிறான் என்பதை கேள்விப்பட்டு மேவிபோசேத்தை அழைத்து எருசலேமுக்கு வரவழைத்து சவுலுக்கு சொந்தமான எல்லா நிலத்தையும் அவனுக்கு திருப்பி கொடுத்து தினமும் தன்னுடன் ராஜ விருந்தில் சாப்பிட வச்சாங்க தாவீது. ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு வசனத்தில் எபூசியருக்கு விரோதமாக யுத்தம் பண்ண போனாங்க தாவீது. அவரை நோக்கி, உனக்கு நாங்கள் எல்லாம் தேவையில்லை, எங்க கிட்ட இருக்கிற சப்பானிகள் குருடர்களே போதும், அவர்களே உன்னை விரட்டி அடிப்பார்கள் என்று கூறினாங்க. எனவே அந்த இடத்தை ஜெயித்தவுடன் சப்பானிகள் உள்ள வர தடை என்று தாவீது கூறியிருப்பாங்க. ஆனால் மேவிபோசேத் முடவனாக இருந்தாலும் ராஜாவின் பந்தியில் சாப்பிடும் ஸ்லாக்கியத்தை கொடுத்தாங்க தாவீது. இதுதான் இஸ்ரவேலர்கள் அவர்கள் செய்த உடன்படிக்கைக்காக எந்த எல்லைக்கும் செல்வார்கள். இன்றும் இஸ்ரவேலர் மத்தியில் மிடில் ஈஸ்ட் நாடுகளில் கவனன்ட், அதாவது உடன்படிக்கை செய்யும் பழக்கம் இருக்கிறது. வேறொரு பதிவில் உடன்படிக்கை பற்றி பார்க்கலாம். இப்படி தன் நண்பனாகிய யோனத்தானுக்கு செய்த உடன்படிக்கையில் தாவீது உண்மை உள்ளவராக இருந்தாங்க. தாவீதின் மகன் அப்சலோம் தன் தகப்பனாகிய தாவீதுக்கு விரோதமான காரியங்களை செஞ்சாங்க. தாவீது அப்சலோமுக்கு பயந்து ஊர் ஊராக ஓடிக்கொண்டு இருந்தாங்க தாவீது. அதன் பிறகு தாவீதின் நாட்களில் மூன்று வருஷம் பஞ்சம் வருகிறது. சவுல் வீட்டார் கிபியோனியருக்கு செய்த தீங்குக்காக இந்த பஞ்சம் என்று தேவன் கூறினார். எனவே தாவீது கிபியோனியரை அழைத்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறாங்க. சவுலின் குமாரர் ஏழு பேர் எங்களுக்கு வேண்டும், நாங்கள் அவர்களை தூக்கில் போட வேண்டும் என்று கேட்கிறாங்க. அப்பொழுது தாவீது மிகவும் அழகான ஒரு விஷயம் செஞ்சாங்க.
தாவீது தன் உயிரை காப்பாற்ற ஓடுகிற போது தன்னுடன் வராத மேவிபோசேத்தை தப்பவிட்டு வேற ஏழு பேரை கொடுக்கறாங்க. தன்னை எதிர்த்தவன் என்று மேவிபோசேத்தை பார்க்கவில்லை. தன் நண்பன் யோனத்தானுக்கு உடன்படிக்கை செய்து இருக்கிறேன், எனவே மேவிபோசேத்தை காப்பாற்றுவேன் என்று செஞ்சாங்க. இதுதான் தாவீதின் இருதயம். இதுதான் தேவனுக்கேற்ற இருதயம். இப்படி ஒவ்வொரு காரியத்தையும் தனித்தனியாக படித்து பார்த்தால் தாவீதின் இருதயம் நன்றாக புரியும். ஆமேன்.